ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் ஒரு இம்பார்ட்டண்டான ஆன்மீக பரிகாரத்தையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோன்னா மகர ராசிக்கு பார்க்க போகிறோம். மகரம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன பலன் பார்க்க போகிறீங்கிறத தெளிவாக இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமானது பிறந்திருக்கு. இந்த அக்டோபர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதம் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் நடக்குது. அதனால் மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் அதிமுக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அக்டோபர் 18ஆம் தேதி ஒரு முக்கியமான மாற்றமானது ஏற்படுது. அது என்ன மாற்றம் ஏற்பட போகுதுன்னா குரு பகவான் வந்து அதிசாரமாக பயிற்சியாக போகிறாரு. அவருடைய பயிற்சி காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அதிசார குரு பயிற்சி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மகரம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகரம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த அதிசார பயிற்சியில் பரிகாரங்கிறது சிலது செய்யணும். அதை நீங்கள் செய்யறதுனால உங்களோட லைஃப்பில் நிறைய நல்லது குருவால் நடக்க போகுது. மெயினாக பணவரவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அகன்று பணவரவு உங்களுக்கு அதிகமாகும். ஸோ பணவரவு அதிகமாக நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். அதுலேயும் சுபத்தை அதிகமாக அளிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குருவை வந்து சொல்லலாம். ஏன்னா ரொம்பவே சுபத்துக்கு காரணமாக இருக்கிறவர் குரு பகவான் மட்டும்தான். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்படுறோம். ஸோ அந்த அளவுக்கு குரு பகவானுடைய பார்வை தரக்கூடிய பலன் ரொம்ப முக்கியமானது. ஸோ குரு பகவானுடைய பார்வை பலன்கிறது வந்து சாதாரணமானதாக கருதப்படலை, ஜோதிட ரீதியாக மிக முக்கியமானதாக கருதப்படுது. ஸோ ஜோதிட ரீதியாக முக்கியமாக கருதப்படக்கூடிய இந்த அதிசார குரு பயிற்சியில் பணவரவுக்கு குரு பகவானை நினைத்து செய்யக்கூடிய ஒரு சூட்சம பரிகாரத்தை முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
அதை தெரிஞ்சு அதை வந்து பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பணவரவுக்கு குரு பகவானுடைய பரிகாரம் வந்து என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வாங்க என்னங்கிறத இப்போ நாம் வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். ஏன்னா குரு பகவானுக்கு உரிய கிழமை வியாழக்கிழமை. ஆக்சுவலி ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய கிழமை இருக்குது. இப்போ வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உரிய நாள், சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய நாள், ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாள், திங்கக்கிழமை சந்திரனுக்கு உரிய நாள், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள், புதன்கிழமை புதன் பகவானுக்கு உரிய நாள், அதுபோல் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உரிய கிழமை. அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும், மற்ற நாட்களில் செய்யக்கூடாது. அதே போல் குரு பகவானுக்கு இன்னொரு ஒரு பெயர் இருக்குது, தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி என்று இவரை இன்னொரு பெயரோடு அழைக்கப்படும். ஆக்சுவலி குருவை ஆங்கிலத்தில் ஜூபிட்டர் என்று சொல்லுவாங்க. ஜூபிட்டருக்கு சொந்தமான ஒரு சொல்னா குரு பகவான் தான். அதாவது ஜூபிட்டருக்கு சொந்தமான சொல் குருங்கிற சொல். இந்த வியாழக்கிழமை குரு பகவானை மனதார வேண்டி இந்த குருங்கிற வார்த்தையை நான் சொல்கிற மாதிரி முறைப்படி உங்களுடைய கையில் எழுதி கொண்டால் போதும், நிச்சயம் பணவரவுங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ அது எப்படி அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். வராத பணம் கூட உங்கள் கையை தேடி வரும். நிறைய பேரிடம் பணம் கொடுத்து ஏமாந்திருப்பீங்க, கடன் கொடுத்து ஏமாந்திருப்பீங்க, நகை கொடுத்து ஏமாந்திருப்பீங்க, சில பேர் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏமாற்றம் அடைந்திருப்பீங்க. இப்படி நீங்கள் ஏமாந்த பொருளாதார ரீதியான எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் திரும்பவும் மீட்டெடுக்க வேண்டும் என்றால் இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்யும். ஆக்சுவலி வியாழக்கிழமை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், தவறு கிடையாது. குறிப்பாக குரு ஹோரையில் இந்த பரிகாரத்தை செய்தால் விரைவில் பலன் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சமாக சுத்தமாக மஞ்சத்தூள் எடுத்து அதில் பன்னீர் விட்டு கலந்து பேஸ்ட் போல தயார் செய்து கொள்ளுங்க. ஒரு தீப்பெட்டி குச்சியில் இந்த மஞ்சளை தொட்டு உங்களுடைய வலது கையில் குரு மேட்டில் குருங்கிற வார்த்தையை எழுத வேண்டும். குரு பகவானுக்குரிய இந்த வார்த்தையை எழுதுனதுக்கு பின்னாடி அதை வந்து 10 நிமிடம் கையில் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. உங்களுடைய வேண்டுதலை அப்போ குரு பகவானிடம் பிரபஞ்சத்திடம் வைக்க வேண்டும். யாரிடம் பணம் கொடுத்து ஏமாந்தீர்களோ அந்த நபருடைய பெயரை சொல்லி அந்த பணம் எனக்கு திரும்பவும் வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய பிரச்சனை என்பது உங்களுக்கு தானே தெரியும். அதை ஒரு வரியில சொல்லி மன உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. 10 நிமிடம் கழித்து பிரார்த்தனை முடித்துவிட்டு கையை சுத்தமான தண்ணீரில் கழுவி கொள்ளுங்க.
இவ்வளவுதான் பரிகாரம். குரு பகவானை நினைத்து இந்த நேமை உங்களுடைய வலது கை குரு வீட்டில் வரைந்தால் அத்தனை அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இடம்தான் குருமேடு. அங்கே தான் இந்த வார்த்தையை எழுதணும். வலது கை குருமேட்டில் இதை வரைவது சிறப்பு. இடது கையில் குச்சையை எடுத்து மஞ்சளை தொட்டு வலது கையில் இதை எழுதும்போது சிரமம் இருக்கும். அதனால் அடுத்தவர்களுடைய உதவியை கொண்டு கூட எழுதி கொள்ளலாம் உங்கள் கையில். ஸோ அதனால் எந்த தவறும் கிடையாது. கணவனுக்கு மனைவி வரைந்து எழுதி கொடுக்கலாம் அல்லது பிள்ளைகள் எழுதி கொடுக்கலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க மேல் சொன்ன ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை இந்த குரு அதிசார பயிற்சியில் மகர ராசிக்காரங்க செய்து பாருங்க. நல்ல பலன் நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்கிறது உங்களுக்கு ஏற்படும். ஸோ இப்போ உங்களுக்கு அதிசார குரு பயிற்சியுடைய பலன்களை சொல்ல போகிறேன். அதிசாரங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேகமாக நகர்வது என்று பொருள். குரு பகவான் இப்போ வேகமாக நகர போகிறாரு. 2025 ஆண்டில் குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வரக்கூடிய அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரமாக பயிற்சி ஆகிறாரு. இந்த அதிசார பயிற்சியானது 12 ராசிக்காரங்களையும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த நாளை கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். காசு, பணம், துட்டு இந்த மாதிரி உங்கள் ராசிக்கு மகத்தான யோகம் உண்டாகுமா உண்டாகாதா என்பதை பார்க்க போகிறோம். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த அதிசார பயிற்சியானது மிகப்பெரிய மேன்மையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்க போகிறது. ஆக்சுவலி 6வது இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் 7வது ஸ்தானத்துக்கு உச்சமாக வராரு. ஸோ கேட்ட வரத்தை கொடுக்க குரு பகவான் வர்றதுனால அற்புதமான நேரமாக இந்த நேரம் இருக்கும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கட்டாயமாக இந்த டைம் திருமணம் நடக்கும். திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டம் என்று கூட சொல்லலாம். அதே சமயம் நல்ல வாழ்க்கை துணையெல்லாம் உங்களுக்கு அமைவார்கள். ஏழுல குரு என்பது சாதாரண விஷயம் அல்ல. யோகமான நேரமாக இருக்கும். உங்களுக்கு ஏற்ற துணையாக இருக்கக்கூடிய வகையில் நல்ல துணை அமைவாங்க. நல்ல கணவர் அமையக்கூடிய அற்புதமான நேரமாக இருக்கு. நல்ல நண்பர்கள் அமைவதற்கு யோகம் உண்டு. சில பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் உண்டு. வெளிநாட்டில் வேலை, கல்வி போன்றவை உங்களுக்கு உண்டாகும். அதற்கான நல்ல நேரம் கூடி வரும். அதுதான் இந்த டைம் உங்களுக்கு பெரிய ஒரு அதிர்ஷ்டம். நீங்கள் நினைத்ததை சாதிப்பதற்கு அற்புதமான நேரமாக இருக்கும். முதல்ல நல்ல படிப்பு அமையும், வெளிநாட்டில் வேலை அமையும். சனி பகவான் 3ஆம் இடமான உபஜயஸ்தானத்தில் அமர்றாரு. அதனால் உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். மகரத்தை சேர்ந்த உங்களுக்கு நிறைய இனி மாற்றங்கள் உண்டாகும்.
குரு பார்ப்பதால் பல நன்மைகள் கிடைக்கும். தொழிலில் கூட நல்ல பார்ட்னர்கள் கிடைப்பார்கள். நல்ல பணமுடையவர்களுடைய தொடர்பு கிடைக்கும். தொழிலை தெளிவாக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு அமையும். தொழிலில் நல்ல பிஸ்னஸ் பார்ட்னர்கள் கிடைப்பாங்க. பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். அதனால தான் காசு பணம் துட்டு அந்த மாதிரி அமோகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் அதிசார குரு பயிற்சியுடைய பலன். இந்த பலனை நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களும் பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.